சந்திர பகவானுடைய ஒரு ஆளுமை பெற்ற, ஏன்னா சந்திரன் எங்க இருக்கிறாரோ அதை வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல சந்திர பகவானே உச்சம் பெறக்கூடிய ஒரு நட்சத்திரமாக ரோகிணி நட்சத்திரம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல உச்சம் பெறுகிறார். ஆனா ஒரு விஷயங்க, ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிட்டா, அதாவது அவங்க வேண்டாம்னு, ஐயோ இவ்வளவு பாசம்லாம் வேணாங்க, இவ்வளவு கேரிங்லாம் வேணாங்க, இவ்வளவு நேரம் நீங்க எனக்காக மெனக்கிட வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுடைய அந்த உயர்வை வந்து தன் உயர்வு போல் என்றுமே பாராட்டக்கூடிய, என்றுமே பார்க்கக்கூடிய ஒரு குணம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கிட்ட இருக்கும். இந்த நட்சத்திரம் ஒரு தெய்வத்தினுடைய நட்சத்திரம். இன்று உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஞானத்தை கொடுத்த, ஒரு பகவத்கீதையை நமக்கெல்லாம் கொடுத்த, ஒரு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த ஒரு அற்புதமான நட்சத்திரம் இந்த ரோகிணி நட்சத்திரம்.
பகவான் கிருஷ்ணர்.
எல்லோருடைய காதலுக்கும் தீபமாக இருந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தன் காதலுக்கு விளக்கேற்ற ஆள் இல்லாமல் தவித்து கொண்டிருப்பார்கள். மெல்லவும் முடியாம பிரியவும் முடியாம அவங்க தவிக்கிற தவிப்பு அந்த பர்டிகுலரா வாழ்க்கையில ஒரு குரு தசைன்னு ஒரு தசை வருங்க. அந்த திசையில ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய திருமண வாழ்க்கையவே காதலித்து அந்த வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் நிச்சயம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது என் அனுபவத்தில் உண்மை. சுய ஜாதகத்துல பாவ கிரகங்களுடைய தொடர்பு, பார்வை, சேர்க்கை இருப்பவர்கள் அந்த வாழ்க்கையை விட்டு வெளியில போவதற்கு ரொம்ப முயற்சிப்பாங்க. ஆனா ரிஷபம் ரோகிணி நட்சத்திரத்தினுடைய காதல் மூன்றாம் முறை கமலஹாசன் சார் மாதிரி, இவங்க யார் மேல பாசம் கட்டினாங்களோ கடைசியில அவங்க தெளிவானதுக்கு அப்புறம் இவங்க காட்டின பாசத்தினுடைய மதிப்பே தெரியாத ஒரு சூழ்நிலைக்கு ரிஷபம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தள்ளப்படுகிறார்கள்.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ச்சியாக நம்ம சேனல்ல நட்சத்திர சீரிஸ் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த எபிசோட்ல ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள், இவங்களுடைய பிறப்பின் ரகசியம் என்ன அப்படின்னு இந்த எபிசோட்ல தெரிஞ்சுக்க போறோம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு கோகுலக்கண்ணன் இவருடைய கணிப்புல ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களும் இவர்களுடைய வாழ்க்கையோட பிறப்பின் ரகசியம் என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
இருபத்தேழு நட்சத்திரங்களை பத்தி நம்ம நட்சத்திர சீரீஸ்ல பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கு. அப்படி நான்காவது நட்சத்திரமான ரோகிணி நட்சத்திரம், இந்த ரோகிணி நட்சத்திரத்தினுடைய சிறப்புகளை பத்தி சொல்லுங்க சார்.
நிச்சயமா நீங்க சொன்னது மாதிரி நாலாவது நட்சத்திரம் மட்டும் இல்லாம காலச்சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு தனம், குடும்பம், ஐஸ்வர்யம், நேத்திரம். ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், செல்வ வளம் வேணும். அதுல அந்த செல்வ வளத்தை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவானுடைய அம்சமான மகாலட்சுமியை குறிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வீட்டுல இருக்கக்கூடிய சந்திர பகவானுடைய ஒரு ஆளுமை பெற்ற, ஏன்னா சந்திரன் எங்க இருக்கிறாரோ அதை வந்து ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல சந்திர பகவானே உச்சம் பெறக்கூடிய ஒரு நட்சத்திரமாக ரோகிணி நட்சத்திரம் தன்னுடைய சொந்த நட்சத்திரத்துல உச்சம் பெறுகிறார். அப்ப காலச்சக்கரத்திற்கு இரண்டாம் இடத்துல தனஸ்தானத்துல மகாலட்சுமியினுடைய அம்சம் பெற்ற சுக்கிர பகவானுடைய வீட்டுல காலச்சக்கரத்திற்கு நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீடு, வாசல், சொத்து, சுகம், பூமி, வாகனம் எதை வேணுமோ அத்தனையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஐஸ்வர்யத்தோடு பிறந்த நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். அதுவே இந்த நட்சத்திரத்தினுடைய பெரிய சிறப்பு. இந்த நட்சத்திரம் பார்ப்பதற்கு அழகா அப்படியே வந்து வானில் வந்து ஒரு ஜொலிக்கக்கூடிய அற்புதமான ஒரு நட்சத்திரமாக இருக்கு. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களும் அதுபோல நட்சத்திரம் போன்று ஜொலிப்பார்கள். வாழ்க்கையினுடைய மத்தியம பகுதியில் நல்ல தசாபலன்கள், லக்கணம்லாம் இவர்களுக்கு சரியா அமைந்து சில யோகங்கள்லாம் ஜாதகத்துல வலுவா இருந்தா இந்த நட்சத்திரம் எப்படி ஜொலிக்குதோ அதுபோல் இவர்கள் ஜொலித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பார்கள். இதுல சுக்கிரனாலே உங்களுக்கு தெரியும், ஒரு நல்ல ஒரு நறுமணம், நல்ல சுத்தம், நல்ல ஐஸ்வர்யம், ஒரு லட்சுமி கடாட்சியம்னு சொல்றாங்கல்ல, வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு ஜோதி போன்று சொல்றார்கள் இல்லையா, அதுபோல ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இருக்கும் இடம் ஒரு ஐஸ்வர்யம், ஒரு தேஜஸ், ஒரு ஒளித்தன்மையோடு இருக்கும். அந்த இடம் சுத்தமா இருக்கும், தானும் சுத்தமாக இருப்பார்கள், பளிச்சுன்னு இருப்பாங்க, கண்ணாடி போல அந்த குணாதிசயங்களை பிரதிபலிக்கக்கூடியவர்களாக ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் இருப்பார்கள். அவர்களுடைய குணங்கள் அப்படிங்கிறது ஒருத்தரை ரொம்ப பிடிச்சிட்டா ரொம்ப நேசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஏன்னா ஈஸியா எல்லார்ட்டையும் வந்து அவ்வளவு சீக்கிரம் அட்ராக்ட் ஆக மாட்டாங்க. ஏன்னா இது வந்து ஸ்திர ராசி, சுக்கிர பகவானுடைய அம்சம் பெற்ற அந்த ரிஷப ராசியிலே பிறந்தவர்கள் ஸ்திர ராசியில் பிறந்திருப்பதால் ஒரு ஸ்திரமான முடிவு, ஜட்ஜ்மெண்ட் எடுத்துக்கிறது, மனசுக்குள்ள வந்து நம்ம இது சரியான உறவு சரியில்லாத உறவுங்கிறத முன்கூட்டியே திட்டமிடக்கூடிய ஒரு குணம், அற்புதமான குணம் இவர்களுக்கு இருக்கும். ஏன்னு சொன்னா இவர்களுக்கு இரண்டாம் இடத்து வாக்கு ஸ்தானாதிபதி புதன் பகவான் அவரே பஞ்சமாதிபதியாக வர்றதுனால இந்த ரோகிணி நட்சத்திரத்தை புதன் பகவான் சூசகமாக மறைமுகமாக இயக்குற காரணத்தினால இவர்களுடைய நுண் அறிவு அப்படிங்கிறது ஒரு பழக்கத்தை வச்சுக்கிறதுக்கு முன்னாடி இவர்களுக்கு தெளிவை கொடுக்கும். ஆனா ஒரு விஷயங்க, ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒருத்தரை பிடிச்சிட்டா, அதாவது அவங்க வேண்டாம்னு, ஐயோ இவ்வளவு பாசம்லாம் வேணாங்க, இவ்வளவு கேரிங்லாம் வேணாங்க, இவ்வளவு நேரம் நீங்க எனக்காக மெனக்கிட வேணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுடைய அந்த உயர்வை வந்து தன் உயர்வு போல் என்றுமே பாராட்டக்கூடிய, என்றுமே பார்க்கக்கூடிய ஒரு குணம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கிட்ட இருக்கும். ஆனா இவர்களுக்கு பிடிக்கணும், பிடிக்கலன்னு சொன்னா அந்த இடத்த விட்டு எவ்வளவு ஈஸியா போக முடியுமோ அவ்வளோ ஈஸியாக போவாங்க. ரொம்ப சாஃப்டாக பசு போல இருக்கிறாங்க, அமைதியாக இருக்கிறாங்க, பேசுறதுக்கு சூப்பராக இருக்கிறாங்க, ரொம்ப மென்மையாக பேசுகிறாங்க நினைக்கிற நேரத்தில் சட்டுன்னு கோபப்பட்டுருவாங்க. அந்த கோபம் ஒரு அர்த்தமுள்ள கோபமாக இருக்கும். என்ன கோபமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்றதை இவங்க வந்து கேட்கலேங்கிற கோபமாக இருக்காது, கெட்டு போக போறாங்க, நம்ம அனுபவத்தை சொல்றோம் எடுத்துக்க மாட்டேங்கிறாங்களேங்கிற ஆதங்கமே இவர்களுடைய கோபத்தின் வெளிப்பாடாக இருக்கும். இது குடும்பத்திலையும் சரிங்க, நட்புலையும் சரி, வீட்லையும் சரி, ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அந்த பாசம், அந்த ஒரு அன்பு, அந்த நட்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கிறது அப்படின்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான குணங்கள் இவர்கள்ட்ட இருக்கும். ரொம்ப சாப்பாட்டு பிரியர்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள். அந்த சாப்பாடு கூட ருசியா இருக்கணும், கொஞ்சமா சாப்பிட்டாலும் கூட ஒரு ருசிமிக்க சாப்பாடு, வீட்டுக்கு வரவர்களை வரவேற்கிற குணம் இருக்கே ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான குணம்னு சொல்லலாம். அதே போல பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு குணம் ரோகிணி நட்சத்திரத்திட்ட எப்பயுமே இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா சாப்பிட போகும்போது யாருக்கும் தெரியாம போய் சாப்பிட்டுட்டு வர குணம்லாம் ரோகிணிகிட்ட இருக்காது. சாப்பிட்டு போறதை வந்து மைக் வச்சு அலௌன்ஸ் பண்ணி வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுற ஒரு குணம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள்ட்ட இருக்கும். வீட்டுக்கு வருபவர்களை விருந்தோம்பல் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான குணம் ரோகிணி நட்சத்திரத்தை இருக்கு. நாலு பேரை சாப்பாடை வச்சு அழகு பார்க்கக்கூடிய ஒரு குணம். அதுல ஒரு சிறப்பு என்னன்னா, ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தான் சமைத்த உணவை இன்னொருத்தருக்கு பரிமாறி அவர்கள் சாப்பிடுவதை பார்த்து மன அமைதி, மனக்குளிர்ச்சி அடையக்கூடிய ஒரு அற்புதமான குணம் இருக்கும்.
ம்
அதே போல இவர்கள் வந்து ரொம்ப அழகுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருக்கிறதுனால, ஏன்னா அழகுக்கு அம்சம் பெற்ற அந்த சுக்கிரனுடைய வீட்டிலேயே இந்த நட்சத்திரம் இருப்பதுனால, சும்மா சொல்லுவாங்கல்ல, ஒரு ஊருக்கு மூணு நாளைக்கு போற ஊருக்கு முப்பது நாளைக்கு ட்ரெஸ் எடுத்து வச்சுட்டு போறது. ஏன்னு சொன்னா அந்த நிமிஷத்துக்கு நிமிஷம் தன்னுடைய உடை ரொம்ப நேர்த்தியா இருக்கணும். சின்னதா அந்த உடை வந்து தனக்கு பொருந்தாததா இருந்தா கூட உடனே அந்த சட்டையை மாத்திக்கிட்டே இருக்கிறது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சிகை அலங்காரம் முடிய வந்து பத்து தடவை செய்வது, இந்த மாதிரி ஒரு குணங்கள் எல்லாம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள்ட்ட ரொம்ப அற்புதமா இருக்கும்.
ம்
இவர்களிடத்துல எப்பயுமே ஒருத்தர் உட்கார்ந்துருந்தாங்கன்னா சாப்பாட்டுக்கும் இருக்கிற இடத்துக்கும் உண்ற உணவுக்கும் என்னைக்குமே பஞ்சம் இல்லாம அவர்களை பார்த்து கொள்வார்கள். தானும் தன்னுடைய அடிப்படை தேவை, பிற்கால தேவை என்ன என்பதை திட்டமிட்டு அந்த திட்டத்துக்கு தகுந்த மாதிரி கட்டம் தீட்டி அதற்கு தகுந்து தன்னுடைய வாழ்க்கையை அந்த வந்து எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, சிக்கனமா இருக்க வேண்டிய இடத்துல சிக்கனமா இருக்கிறது, செலவு பண்ண வேண்டிய இடத்துல செலவு பண்றது, விட்டு கொடுக்க வேண்டிய இடத்துல விட்டு கொடுக்கிறது, பெருந்தன்மையா இருக்க வேண்டிய இடத்துல பெருந்தன்மையா இருக்க வேண்டியது, தனக்கு வேண்டிய பொருளை கேட்டு பெறும்போது சில சூசகங்களை சில சூழ்ச்சிகளை இவங்க கடைபிடிப்பாங்க.
ம்
ஏன்னு சொன்னா இந்த நட்சத்திரம் ஒரு தெய்வத்தினுடைய நட்சத்திரம். இன்று உலகமே கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான ஞானத்தை கொடுத்த, ஒரு பகவத்கீதையை நமக்கெல்லாம் கொடுத்த, ஒரு பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த ஒரு அற்புதமான நட்சத்திரம் இந்த ரோகிணி நட்சத்திரம்.
ம் பகவான் கிருஷ்ணர்
ஆக ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்றுமே ஒரு உபதேசத்தை செய்வாங்க. அந்த உபதேசம் நல்ல உபதேசமா இருக்கும். ஆனா அந்த உபதேசத்திற்கு பின்னாடி பல அனுபவங்கள் இவர்கள் வாழ்க்கையில பெற்ற உபதேசத்தை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏதோ படிச்சது, கேட்டது, அடுத்தவன்ட்டு இருந்து வாங்கினது என்றுமே ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் சொல்லுவதில்லை. தான் என்ன வாழ்க்கையில கடந்து வந்தான். ஏன்னா ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இளமை பருவத்தில் மிகப்பெரிய சோதனைகளை கடந்து வந்தவங்களா இருப்பாங்க.
ம்
அவங்க வாழ்க்கையில பாத்தீங்கன்னு சொன்னா சில தசாபலன்கள்லாம் முக்கியமான விஷயங்களை அவர்களை வந்து வழிநடத்தி கொண்டுட்டு வந்திருக்கும். கையை பிடிச்சி ஒருத்தரை கூப்பிட்டு ஒரு பன்னெண்டு வருஷம் குரு கூடவே இருந்து ஒருத்தருக்கு என்னெல்லாம் பாடம் புகட்ட முடியுமோ அதை வந்து தன்னுடைய வாழ்க்கையில குருவே இல்லாமல் ஒரு அனுபவ பாடமாக கடந்து வந்தவர்கள் ரோகிணி நட்சத்திரக்காரர்களா இருப்பாங்க.
ம்
அப்படிப்பட்ட ஒரு பிறப்பின் ரகசியமாக இவர்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய சில சம்பவங்கள் எல்லாம் இவர்கள் பெரிய அனுபவத்தை இவர்கள் வாழ்க்கையில கொடுத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஞானத்தை சுமந்தவர்களாக ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. அழகு இருக்கிற இடத்துல ஆபத்து இருக்குன்னு சொல்லுவாங்க. இவர்கள் ஆபத்தானவர்கள் அல்ல. ரோகிணி நட்சத்திரக்காரர்களை ஒருத்தர் ரொம்ப பழகிட்டாங்கன்னா ரொம்ப உண்மையா இருப்பாங்க. ஆனா இவர்களுக்கு ஆபத்தை நிறைய பேர் கொடுத்திருப்பாங்க. அந்த ஒரு கஷ்டத்தோட தான் தன்னுடைய வாழ்க்கையை வந்து சிரிச்சுக்கிட்டே அதை வந்து அப்படியே கடந்து போகக்கூடிய ஒரு குணம் ரோகிணி நட்சத்திரக்கார்ட்ட இருக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே தன்னுடைய உடையிலையும் சரி, தன்னுடைய செயல்பாட்டிலையும் சரி, தன்னுடைய வீட்டிலும் சரி வறுமையை காட்டாத ஒரு நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம். தான் கஷ்டப்படுறோம், தனக்கு இல்லை, எனக்கு இதை பண்ணுங்க, எனக்கு இதை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்காத ஒரு குணம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. யார்ட்டையும் இரவல் கேட்பது என்பது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிடிக்காது. அடுத்தவர்கள் உதவி செய்வது என்பது ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிடிக்காது. அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது மட்டுமே ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆக ரோகிணி என்பதே ஒரு தேர் வண்டி. அதனுடைய உருவம் பார்த்தீங்கன்னா ஒரு தேர். அந்த தேர் இருக்க வேண்டிய இடத்திலும் மதிப்பு தான், தேர் சபைக்கு வந்தாலும் மதிப்பு தான். சில பேர் சில விஷயங்களை தேரை இழுத்து தெருவில் விட்ட மாதிரி இவர்களை தானா நான் பேசாம இருக்கிறேன் ஐயா அப்படின்னு சொன்னாலும் எனக்கு வாங்க, உதவி பண்ணுங்க, நீங்க சொல்றதை நான் கேட்கிறேன்னு சொல்லிட்டு ஐடியா கேட்கிற மாதிரி கேட்டுட்டு இவர்களை பிரச்சனை வலையில் சிக்க வைத்து விட்டு இவங்க மேல கெட்ட பேரையும் சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில நிச்சயம் ஒரு முறையாவது சந்தித்திருப்பார்கள். யாக இந்த குணங்கள் எல்லாம் இவர்களுக்கு பெரிய ஒரு பொக்கிஷம்னு சொல்லலாம். இந்த குணத்தை பயன்படுத்தி இவங்க வாழ்க்கையில ஒரு வெற்றி பாதைக்கு போறாங்களா, அல்லது வாழ்க்கையில வந்து தன்னுடைய திறமையை இன்னொருத்தருக்கு பயன்படுத்திட்டாங்களா, அல்லது தான் எல்லாம் உழைச்சிட்டு எதையுமே பயன்படுத்த முடியாம ஒரு கஷ்டத்தோட அந்த பயணத்தை முடிச்சாங்களா அப்படிங்கிறதான் இந்த பிறப்பினுடைய வாழ்க்கை பயணத்தினுடைய அந்த தசாபலன்களுடைய ரகசியம்னு சொல்லலாம்.
ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன தசை நடக்கும் சார்?
நிச்சயமா அதாவது ரிஷபம் ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு முதல் திசையாக சந்திர பகவானுடைய தசை நடக்கும். ரோகிணி நட்சத்திரத்தினுடைய ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களை பொறுத்து சந்திர பகவானுடைய திசையினுடைய அளவு குறையும். ஆக பிறந்த வருடம் மாதம் நாள்ல இருந்து இந்த சந்திர மகாதிசையிலிருந்து அப்படியே அவர்களுடைய வாழ்க்கை பயணம் தொடங்குது. முதல் திசை சந்திர மகாதிசை, இரண்டாவது திசை செவ்வாய் மகாதிசை, மூன்றாவது திசை ராகு திசை, நான்காவது திசை குரு திசை, ஐந்தாவது திசையாக சனி மகாதிசை, ஆறாவது திசையாக புதன் பகவானுடைய திசை. ஆக நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே பெரிய திசையா இருக்கு பாருங்க. ராகு, குரு, சனி, புதன் இதெல்லாம் முடிந்து அடுத்து கேது, சுக்கிரன். இவர்களுடைய ஆயுள் பலனை பொறுத்து இந்த தசாபலன்கள் இவர்களுடைய வாழ்க்கை பயணத்தை தீர்மானிக்கும்.
சார், ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய காதல் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
காதல் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமா இருக்கும். அது திருமண வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத சுய ஜாதகம் தீர்மானிக்கும். ரிஷபராசி அப்படின்னு சொல்லும் போதே சுக்கிரன் வந்துடுறாரு. சுக்கிரன் வந்தாலே காதல் வந்துடும். சந்திரன் அந்த இடத்துல உச்சம் பெறதுனால நல்ல மனசு வந்துடும். காதலை காதலிப்பவர்களை என்றுமே அவங்க பிரிகிறத விரும்பாத ஒரு நட்சத்திரம்னு சொன்னா ரோகிணி நட்சத்திரம். காதலிப்பது குற்றம் இல்லை, நல்ல காதல் சேர்ந்து வாழணும். காதலிப்பவர்கள் புனிதமானவர்களாக இருந்தால் நிச்சயம் அந்த காதல் ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் ரோகிணிக்கு எப்பயுமே உண்டு. ஆனா காதல் அப்படிங்கிற ஒரு உணர்வு, பந்தம் அப்படிங்கிற ஒரு உணர்வு, பாசம் அப்படிங்கிற ஒரு உணர்வு, அது உணர்வு மட்டும் இல்லை, அது வாழ்க்கையினுடைய உயிர் என்று நினைக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையில காதலில் ஒரு கட்டத்தில் தோல்வி உறுகிறார்கள். அதுவுமே எல்லோரும் கிடையாது. அந்த சுய ஜாதகத்துல சுக்கிரன் பாதிக்கப்படும் போது எல்லோருடைய காதலுக்கும் தீபமாக இருந்த ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தன் காதலுக்கு விளக்கேற்ற ஆள் இல்லாமல் தவித்து கொண்டிருப்பார்கள். மெல்லவும் முடியாம பிரியவும் முடியாம அவங்க தவிக்கிற தவிப்பு அந்த பர்டிகுலரா வாழ்க்கையில ஒரு குரு தசைன்னு ஒரு தசை வருங்க. அந்த திசையில ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய திருமண வாழ்க்கையவே காதலித்து அந்த வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய ஒரு சோகத்தையும் நிச்சயம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது என் அனுபவத்தில் உண்மை.
சார், ரிஷபராசி ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு எந்த சூழ்நிலையில திருமண வாழ்க்கையில பிரச்சனை வருது சார்?
ரிஷபம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ஸ்திர ராசி அம்சமாக பெற்றதுனாலங்க ரிலேஷன்ஷிப்லையும் சரி பார்ட்னர்ஷிப்லையும் சரி நம்பிக்கை துரோகம் பண்ண இவர்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்பிக்கை துரோகத்தை விரும்பாத ஒரு நட்சத்திரம் தான் ரோகிணி நட்சத்திரம். நம்பிக்கை துரோகம் பண்ண தெரியாத ஒரு நட்சத்திரம் தான் ரோகிணி நட்சத்திரம். ஆனால் இது சூசகமாக ஒரு புதன் பகவானுடைய சில கர்ம அமைப்பும் இருக்கிறதுனால வாழ்க்கையில வந்து தன் இணையோட, தன்னுடைய பார்ட்னரோட, தான் ரொம்ப நெருங்கி பழகுனவர்களுடைய ஒரு நம்பிக்கை துரோகத்திற்கு சில விதிகளுக்கு உட்பட்டு சுய ஜாதகத்துல ரோகிணி நட்சத்திரர்கள் அந்த துரோகத்திற்கு ஆளாகிறார்கள். அதனால இவர்களுடைய திருமண வாழ்க்கை ரொம்ப ஒரு சோகமா, ரொம்ப கேள்விக்குறியா, ஒரு மாதிரியான ஒரு தடுமாற்றமா விதிப்படி அமைந்து விடுகிறது. இதுல நல்ல சுப கிரகங்களுடைய தொடர்பு பார்வை இருப்பவர்கள் தப்பிச்சுக்கிறாங்க. சுய ஜாதகத்துல பாவ கிரகங்களுடைய தொடர்பு பார்வை சேர்க்கை இருப்பவர்கள் அந்த வாழ்க்கையை விட்டு வெளியில போவதற்கு ரொம்ப முயற்சிப்பாங்க. ஆனா ரிஷபம் ரோகிணி நட்சத்திரத்தினுடைய காதல் மூன்றாம் பிறை கமலஹாசன் சார் மாதிரி, இவங்க யார் மேல பாசம் கட்டினாங்களோ கடைசியில அவங்க தெளிவானதுக்கு அப்புறம் இவங்க காட்டின பாசத்தினுடைய மதிப்பே தெரியாத ஒரு சூழ்நிலைக்கு ரிஷபம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் தள்ளப்படுகிறார்கள். ரிஷபம் ரோகிணி நட்சத்திரத்தினுடைய வாழ்க்கை என்பது ஆட்டோகிராஃப் மாதிரி ஒரு முடிவே இல்லாம கடைசியில தான் நேசித்த, தான் காதலித்தவர்கள் முன்னாடி தன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமா இருக்கிறேன் காட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில தன்னுடைய மன ஆதங்கத்தோடு தன் வாழ்க்கையை அனுபவித்து கொண்டு இருக்கக்கூடியவர்களாக ரிஷபம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இருக்கிறாங்க. காரணம், மத்தியம வயதில் வரக்கூடிய ராகு திசை இவர்கள் வாழ்க்கையில சில தடுமாற்றங்களை கொடுக்குது. நான் கூட ரிஷபம் ரோகிணி நட்சத்திரத்தினுடைய அந்த தசாபலன்களை, ராகு திசை எந்த வயசு வரை இருக்கும், குரு திசை எந்த வயசு வரை இருக்கும், சனி திசை எப்போ நடக்கும், அதில் எப்படி செல்வங்கள்லாம் நமக்கு சேர்ப்போம் அல்லது செல்வங்களை இழப்போம், இந்த மாதிரியான விஷயங்களை பார்ட் டூவில் தசாபுத்தி பலன்களை தெளிவாக கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை பார்க்கும்போது நம்ம நேயர்களுக்கு எந்த வருடத்தில் நம்மளுடைய திருமண வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும், எந்த வருடத்தில் நம்மளுடைய வளர்ச்சி பெரிதாக இருக்கும், எந்த வருடத்தில் நம்மளுடைய சொத்து சுகங்கள் எல்லாம் சேரும், எந்த கட்டத்தில் நமக்கு எதிர்ப்புகள் உருவாகும் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக அவர்களுக்கு புரியும்.
அழகான ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய வாழ்க்கை அழகா இருக்கணும் அப்படின்னா திருமணம் அப்படின்னு எடுத்துக்கும் போது எந்தெந்த நட்சத்திரக்காரர்களை இவங்க தேர்ந்தெடுக்கணும்?
எந்த நட்சத்திரத்தை தேர்வு செய்வது அப்படிங்கிறத விட எது பொருந்தாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரோகிணிக்கு ரோகிணி நட்சத்திரமே பொருந்தாது, திருவோண நட்சத்திரம் பொருந்தாது, ஹஸ்த நட்சத்திரம் இவர்களுக்கு பொருந்தாத நட்சத்திரம். ரோகிணியினுடைய மிருகம் ஆண் நாகம் அப்படிங்கிறதுனால எலி அப்படிங்கிறது பகையோனியா வரும். அதனால பூர நட்சத்திரமும் மக நட்சத்திரமும் இவர்களுக்கு பொருந்தாது. உத்திராட நட்சத்திரம் கீரி அப்படின்னு வர்றதுனால அதுல வந்து உத்திராட நட்சத்திரமும் இவர்களுக்கு பொருந்தாது அப்படின்னு சொல்றோம். ஆக ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்தக்கூடிய அமைப்புகள்னு பார்க்கும்போது பனிரெண்டு பொருத்தங்கள்ல தினம், கணம், மகேந்திரம், ஸ்ரீதீர்க்கம், யோனி, ராசி, ராசி அதிபதி, ரஜ்ஜு, வேதை, நாடி, மரம். இதுல குறைந்தபட்சம் ஒரு ஏழு பொருத்தமாவது இவர்களுக்கு நட்சத்திரப்படி அமைந்து விட்டால் வாழ்க்கையில நடக்கக்கூடிய தசாபலன்களும் சாதகமாக இருந்து லக்கணத்திற்கு சுபகிரகங்கள் எல்லாம் வலுவோடு இருந்து ஏழாம் இடத்தை ஒரு சுபகிரகமான குருவோ வளர்பிறை சந்திரனோ புதனோ சுக்கிரனோ பார்க்குறாங்கன்னு சொன்னா தாராளமாக அந்த ஜாதகத்தை ரிஷபம் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இணைத்துக் கொள்ளலாம்.
ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு என்ன மாதிரியான தொழில் அமையும் சார்? என்னென்ன துறைகளை இவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க?
ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் பொதுவாக அடிமை தொழிலை விரும்புவதில்லை. அவங்க படைப்பாளிகள் அப்படின்னு சொல்றாங்க, உருவாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க.
ஒண்ணுமே இல்லாத ஒரு விஷயத்தை கையில கொடுத்தா அது அழகா கிரியேட்டிவிட்டி மைண்ட் இவர்கள்ட்ட அழகா இருக்கும். அதே போல இவர்களுக்கு பால், உணவு சம்பந்தப்பட்ட, நீர் சம்பந்தப்பட்ட, சந்திரன் உச்சம் பெறதுனால விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்கள், அதுக்கப்புறம் வந்து ஐடி துறையில் சாதிப்பவர்கள், கலைத்துறையில் சாதிப்பவர்கள், இதெல்லாமே ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக ஆகச்சிறந்த ஆலோசகர்கள், உடை வடிவமைப்பாளர்கள், இந்த மாதிரி அழகு அழகு சார்ந்த அத்துணை துறைகளும் ரிஷபம் ரோகிணிக்காக கொடுக்கப்பட்ட துறைகளாக அமையும்.
சார், படைப்பு திறன் கொண்ட ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வயதுல முன்னேற்றம் கிடைக்குது?
நிச்சயமா அந்த முன்னேற்றங்கிறது தசாபுத்தி தீர்மானிக்கும். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் ஜனன தசையா சந்திர மகாதசையும் செவ்வாய் மகாதசையும் மத்தியம வயதுல ராகு திசையும் முடிச்சதுக்கு அப்புறம் இவர்களுக்கு குருவும் சனி பகவானும் இவர்களுடைய வாழ்க்கை பாதையை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருப்பார்கள். அதுல ரிஷபம் ரோகிணி சுக்கிரனுடைய அம்சமாக இருக்கிறதுனால குருவை விட சனி பகவான் மிகப்பெரிய ஒரு நல்ல தொழில் அமைப்புல இந்த ஜாதகர்களுக்கு உயர்வை கொடுப்பார். நிறைய பதவி, புகழ், அந்த அழகு, ஐஸ்வர்யம் எல்லாத்தையும் அப்படியே மெருகேற்றக்கூடிய ஒரு சக்தியாக சனி பகவான் இவர்களுடைய சுய ஜாதகத்திலையும் நல்லா இருந்தாருன்னு சொன்னா அந்த சனி திசை நடக்கும் காலங்களில் முன்னேற்றம். குறிப்பா முப்பத்தி எட்டு வயதிற்கு மேல ரோகிணி நட்சத்திரங்களுக்கு வாழ்க்கையில் மாற்றம் அமையும்.
சார், ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த குழந்தைகளுக்கு எந்த எழுத்துக்கள்ல பேர் வைக்கலாம்?
நிச்சயம் பெயர் நாம எழுத்துக்கள்னே நம்ம சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஓ, வா, வி, உ வாங்குற நெடில் இந்த எழுத்துக்களை முதல் எழுத்துக்களாக கொண்டு பெயர் வைக்கணும். வாழ்க்கை சிறப்பா இருக்கும். தெய்வ அம்சம் பொருந்தியவர்களாக நிச்சயம் இருப்பார்கள்.
சார், எனக்கு ஒரு டவுட். இது கிருஷ்ணரோட நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால கிருஷ்ணர்னா கீழே தானே சார் இருக்கு?
நிச்சயமா கிருஷ்ணருக்கு இன்னொரு பெயர் உண்டு, வாசுதேவன், எங்கும் நிறைந்த பரம்பொருள் என்று அர்த்தம். ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் எல்லா இடத்திலையும் ஊடுருவக்கூடிய ஒரு சக்தியாக இருப்பதற்கு அவர்களுடைய பெயரே அவர்களுக்கு முதல் யோகமாக அமையணும். அதுல வெறும் எழுத்துக்களை மட்டும் பயன்படுத்தக்கூடாது. அதுல உடல் எண், உயிர் எண், விதி எண்ணுன்னு ஒரு சூட்சமம் இருக்கு. அந்த உடல் எண், விதி எண், பெயரனுக்கு தகுந்த மாதிரியாக இவங்களுக்கு நல்ல நட்சத்திரத்தை தேர்வு பண்ணி அதை கூட நாங்கள் தாராபலன்னு சொல்றோம். ஒருத்தர் பிறந்த ஜென்ம நட்சத்திரம், ஜென்ம தாரை நட்சத்திரம், சாதக தாரை, சம்பத்து தாரை, விபத்து தாரை, சேமதாரைன்னு அப்படியே பிரிச்சு ஒன்பது தாராபலனா வச்சிருக்கோம். நம்ம நட்சத்திரத்திற்கு யோகமான நட்சத்திர நாட்களை தேர்வு பண்ணி, யோகமான ஓரைகளை தேர்வு பண்ணி, இந்த கலர் உபயோகப்படுத்தினா பேர் வைக்கிற அன்னைக்கு இந்த உடை உடுத்தினா நல்லது அப்படிங்கிற முறையில தேர்வு பண்ணி அந்த பெயருடைய எழுத்துக்கள் எல்லாம் கூட்டும் பொழுது இத்தனாவது எண்ணின் அடிப்படையில் அமையணும் அப்படின்னு சொல்லி பெயர் வைக்கும் பொழுது மிகச்சிறந்த வெற்றியை ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் நிச்சயம் பெறுவார்கள். அதுல நம்ம சொல்லக்கூடிய நாம எழுத்துக்களை முதல் எழுத்தாக வைத்து விதியனுக்கு தகுந்த பெயரனை அமைத்துக் கொண்டால் வாழ்க்கை வெற்றியாக இருக்கும்.
ரோகிணி நட்சத்திரத்துக்கு பறவை, ஆந்தை அப்படின்னு சொன்னீங்க. பஞ்சபட்சி சாஸ்திரத்துல இது மாறுமா?
நிச்சயமா பஞ்சபட்சி சாஸ்திரம் வந்து ரொம்ப தெரிஞ்சுக்கணும். அதுல ரோகிணி நட்சத்திரத்துக்காரர்களுக்கு வளர்பிறையில் பிறந்தவர்களுக்கு வள்ளூராகவும், தேய்பிறையில் பிறந்தவர்களுக்கு மயிலாகவும் பஞ்சபட்சி அமையும். இதை எதற்குன்னா ஒருத்தர் தொழிலில் சிறந்து விளங்குறதுக்கு, படிப்புகளில் வெற்றி பெறுவதற்கு, நீண்ட நாள் காரியங்கள் தடைபட்டிருக்கு, வழக்குகள் தடைபட்டிருக்குன்னா அதுல வெற்றி பெறுவதற்கு இந்த நேரத்தை பயன்படுத்தி கொண்டு அந்த நேரத்தில் முயற்சி செய்தால் வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். அதில் ஐந்து தொழில்கள்னு சொல்கிறோம். ஊன், நடை, அரசு, சாவு, துயில். இதில் ஐந்து தொழில்களில் அந்த பட்சி செயல்படும் போது ஊனையும் நடையையும் அரசையும் நம்மளுடைய வெற்றி காரியத்திற்கு பயன்படுத்தி கொள்ளலாம்னு சொல்லுது. அரசு என்பது உன்னத நேரம். அது ஒவ்வொரு கிழமைகளை பொறுத்து மாறும். வளர்பிறைகள் ஒரு காலமாகவும் தேய்பிறைகள் ஒரு காலமாகவும் எல்லா நட்சத்திரத்துக்கும் அமையும். அதுல ரோகிணி நட்சத்திரத்திற்கு அவர்கள் பிறந்த சுய ஜாதகத்துல கிருஷ்ணபட்சம்னு எழுதியிருந்தா அது தேய்பிறை, சுக்கலபட்சம் அப்படின்னு எழுதியிருந்தா வளர்பிறை. ஆக வளர்பிறை தேய்பிறைகள் பட்சி மாறும். அந்த பட்சியை அறிந்து செயல்பட்டால் வாழ்க்கையில் வெற்றி ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயம் இருக்கும்.
சார், இந்த ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்கனால தாய் மாமனுக்கு ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. உண்மையாவே தாய் மாமன் பாதிக்கப்படுறாங்களா?
அப்படி கிடையாது. அனுபவப்படி பார்க்கும்போது ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்து தாய்மாமன் வந்து நல்ல வளர்ச்சி பெற்றவர்களும் இருக்கிறாங்க. ஏன்னு சொன்னா எல்லா தாய்மாமனும் ஹம்சன் கிடையாது. ஏன்னா ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய்மாமன் வந்து ரொம்ப உயிராகவும், ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தாய்மாமன் மேல் ரொம்ப பிரியமாகவும் இருக்கிறத நம்ம கண்கூடா பார்க்கிறோம். ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த எல்லோருக்கும் தாய்மாமன் ஆகாதுங்கிறது எந்த மூல நூல்கள்லையும் சொல்லப்படவில்லை.
அழகான படைப்பு திறன் கொண்ட ரோகிணி நட்சத்திரக்காரர்களுடைய குணாதிசயங்களும் இவர்களுடைய பிறப்பின் ரகசியம் ரொம்ப அழகா சொன்னீங்க சார். பார்ட் ஒன்ல இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். தசாபுத்தி பலன்கள் குறிப்பா நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதையும் நம்ம பார்ட் டூ வீடியோல விரைவிலேயே பேசலாம். மிக்க நன்றி.
மிக்க நன்றி. குரு வாழ்க, குருவே துணை.
என்ன நேர்களே, ரோகிணி நட்சத்திரத்துல பிறந்த நீங்க உங்களுடைய குணாதிசயங்கள் மற்றும் உங்களுடைய பிறப்போட ரகசியம் என்ன அப்படின்னு நீங்க கேட்டு தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. தசாபுத்தி பலன்களுக்காக நீங்க வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. நிச்சயமா விரைவிலேயே இதை பத்தி நம்ம பேச போறோம். பார்ட் டூ வீடியோக்காக காத்துருங்க. அதே மாதிரி நம்மளுடைய சேனல்ல அப்லோட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோஸும் உங்களுடைய யூடியூப் டைம்லைன்ல ஆட்டோமேட்டிக்காக தெரியணும் அப்படின்னா, நோட்டிஃபிகேஷன்ல காட்டணும் அப்படின்னா நீங்க செய்ய வேண்டியது ஆஸ்ட்ராலஜர் கோகுலக்கண்ணன் யூடியூப் சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். அதே மாதிரி பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வரும். தொடர்ச்சியாக நம்ம நட்சத்திர சீரிஸ் பாருங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்தை பத்தியும் நம்ம விளக்கமா நம்ம பேசியிருக்கோம். உங்களுடைய நட்சத்திரம் மட்டும் இல்ல, உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் இவர்களுடைய நட்சத்திரம் இருந்தது அப்படின்னா அவர்களுக்கும் இந்த வீடியோஸை நீங்க ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க பார்த்ததற்கு மிக்க நன்றி.